இந்த இழிவான அற்பமான துனியாவுடைய வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லும் போது வமா ஹாதிஹில் ஹயாத்துத் துன்யா இல்லா லஹ்வு வ லஇப், இந்த துனியாவுடைய அற்பமான வாழ்க்கை இருக்குதே, இது வீணும் விளையாட்டும் தான் என்று சொல்லி சொல்றான் படைச்ச ரப்பு ரப்புல் ஆலமீன். கண்ணியமானவர்களே, இந்த இழிவான துனியாவுக்கு தான், அற்பமான துனியாவுக்கு தான், அற்பமான துனியாவுடைய ஆடம்பரங்களுக்கு தான் நாங்க இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமே. சுபஹுடைய ரெண்டு ரக்காத்து தொழுகைகளை வளமையாக தொழுது வர்றதுக்கு எங்களுக்கு வக்கீல் என்று சொன்னால் நாங்க முஸ்லிம் என்று சொல்றது எந்த அளவு நியாயம்? நாங்க முஸ்லீமாக இருக்கலாமான்றதை நானும் நீங்களும் யோசிக்கணும். அடுத்ததாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி திர்மிதி இப்னு மாஜால பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி. இந்த துனியா இழிவாக்கப்பட்டதுன்றதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அலா, நீ அறிஞ்சிகோ, இன்ன துன்யா மல்ஊனா, இந்த துனியாவுடைய வாழ்க்கைன்றது இருக்கு தானே, நீ வாழக்கூடிய துன்யா லானத்து செய்யப்பட்டது. மல்ஊனுன் மா ஃபீஹா, இந்த துனியால இருக்கக்கூடிய அனைத்துமே லானத்து செய்யப்பட்டது வாப்பா. இல்லா திக்ருல்லா, அல்லாஹு தஆலாவுடைய திக்ர தவிர, அல்லாஹு தஆலாவுடைய திக்ர தவிர அவனுடைய ஞாபகம் இழிவுபடுத்தப்பட்டதோ சபிக்கப்பட்டதோ கிடையாது. இந்த துனியால சபிக்கப்படாத லானத்து செய்யப்படாத ஒன்று இருக்குமென்றால் அது அல்லாஹ்வுடைய திக்ரு மாத்திரம் தான் என்றதை சொன்னாங்க ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த லானத்து செய்யப்பட்ட துனியாவுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய நேரத்தை கூட அல்லாஹ்வுடைய ஞாபகத்துக்காக வேண்டி கொடுக்காத மக்களை நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? நானும் தான் நீங்களும் தான் திரு.